அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இன்று சஷ்டி விரதம் முடிந்து கந்த சஷ்டி கொண்டாடப்படுகிறது. அதேபோல் மாலை 4 மணிக்கு மேல் சூரசம்சாரம் செய்யப்படுகிறது. முருகன் கோயில் அனைத்தும் இன்று திருவிழா போல் இருக்கும். மழை பெய்து கொண்டிருந்தாலும் முருகன் அருளால், எம்பெருமான் சிவபெருமான் அருளாலும், முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமான் அருளாலும் மாலை 4 மணிக்கு மேல் மழை விட்டு சூரசம்சாரம் வெகு சிறப்பாக நடைபெறும் என்பது அடியனுடைய வேண்டுகோள். அதேபோல் இன்று பிறக்கும் குழந்தைகளும் சரி, ஏற்கனவே பிறந்த ஜாதகர்களும் சரி, இன்று பிறக்கும் குழந்தைகள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளே. தாய் தந்தையர்களை மகிழ வைக்கும் அளவுக்கு அவங்களுக்கு அபூர்வ அறிவுத்திறன் இருந்து அபூர்வ வளர்ச்சி அடைவார்கள். உயர்ந்த பதவி, செல்வம், செழிப்பு, வசதி வாய்ப்பு அனைத்தும் பெறக்கூடிய வாய்ப்பு இன்று பிறக்க குழந்தைகளுக்கு உண்டு. ஏற்கனவே பிறந்த ஜாதகர்களுக்கு இந்த நாளில் பிறந்தவர்கள் வறுமையில் வாடினாலும், துன்பத்தில் துவண்டிருந்தாலும், மகிழ்ச்சி இல்லாமல் மனம் கலங்கியிருந்தாலும், பொருளாதார பிரச்சனையில் தடுமாற்றம் இருந்தாலும், வாழ்க்கையில் பிரிவினை இருந்தாலும் அனைத்தும் இன்றோடு அந்த ஜாதகர்களுக்கு நீங்கி அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாத அளவுக்கு எம்பெருமான் சிவன் பெருமான் அருளாலும், முப்பெரு பெருமாள் விநாயகர் பெருமாளின் அருளாலும், கந்தன் கதிர்வேலன் முருகப்பெருமான் இந்த ஜாதகர்களுக்கு இன்று அந்த ஆசீர்வாதத்தை வழங்குவார். நீங்கள் 100% முருகப்பெருமானை எண்ணி இன்று வணங்குனீங்கன்னா உங்களுடைய எந்த ஆசைகளாக இருந்தாலும் இன்று பிறந்தவங்களுடைய ஆசை 100% நிறைவேற்றப்படும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் பல வருடங்கள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவியுடைய பிரிவினை இருந்தாலும் அந்த பிரிவினை விலகி ஒற்றுமை ஏற்படும். சொத்து வழக்குகள் ஏதாச்சும் போட்டிருந்தாலும் அந்த சொத்து வழக்குகள் வெற்றியை தேடி தரும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று மிகவும் அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாளை இன்று பிறந்தவர்கள் மிகவும் சிறப்பாக அதை பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் மிக அற்புத பலன்களை உங்களால் பெற முடியும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வருதா பாருங்கள். அந்த நட்சத்திரம் எப்போ பிறக்குதுன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அற்புத பலன்கள் காத்து கொண்டு இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இன்று நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 11:30 வரை மூலம், அதான் மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரக்காரர்கள் 11:30க்குள் இறைவனை வணங்கிட வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. பின்பு பூராட நட்சத்திரம் இன்று முழுவதும் இருக்குது. அவங்க மாலை போய் வணங்கலாம். பிறந்த நாள் கொண்டாடுறவங்களும் 11:30க்குள் தான் அவங்க கொண்டாடணும். மாலை கொண்டாடினால் அவங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடையாது. ஆனால் பூராட நட்சத்திரக்காரர்கள் இன்று மாலை வெகு சிறப்பாக கொண்டாடலாம். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா 11:30லேருந்தே பூராட நட்சத்திரம் தான். எப்போதுமே ஒரு பிறந்த நாள் குழந்தைகளை கொண்டாடினாலும் சரி, ஜாதகர் கொண்டாடினாலும் சரி, அவங்கவுங்க நட்சத்திரத்தில் தான் கொண்டாடணும். தமிழ் தேதியில் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் சரியாக பொருந்தி வரும். ஆங்கில தேதியில் அந்த நட்சத்திரம் பொருந்தி வராது. நட்சத்திரம் அன்று தான் ஒரு குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் கொண்டாடினாலும் அன்று தான் கொண்டாடணும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு நாள் முன்னாடி வரலாம், ஒரு நாள் பின்னாடி வரலாம். நம்மள ஆங்கில தேதியே வைத்து கொண்டாடக்குள்ள அந்த குழந்தைக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணாலும் அந்த குழந்தையை போய் சாராது. கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா நட்சத்திரமும் லக்கணமும் தான் ஒரு ஜாதகருடைய உயிர். அதனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த நாள் கொண்டாடக்குள்ள மட்டுமே அந்த குழந்தைக்கு அனைத்தினுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இனிமேட்டு தாய் தந்தையர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க அதை கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. பிள்ளைகள் சிறப்பாக வாழ வேண்டும், எதிர்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அந்தந்த நட்சத்திரத்தில் மட்டுமே இயக்க வேண்டும். அப்போதுதான் பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீங்களும் பிள்ளைகளை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய சூழ்நிலையை அந்த நட்சத்திரம் ஏற்படுத்தும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ விசுவாசி ஐப்பசி 10 இன்று திங்கட்கிழமை October 27, 2025. இன்று கந்த சஷ்டி சூரசம்சாரம் கொண்டாடப்படுகிறது. இப்போ கந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா 3:22க்கு அப்புறம் தான் சஷ்டி பிறகுது. கருத்தில் கொள்ளுங்க. சஷ்டி திதியே கந்த சஷ்டி. அதனால் மாலை சூரசம்சாரம் அனைத்து கோயில்களும் நடைபெறும். முருகன் கோயிலில் அற்புதமான அந்த கந்த சஷ்டியை பார்ப்பதுக்கு 1000 கண்கள் தேவைப்படும். கருத்தில் கொள்ளுங்க.
வருடம் வருடம் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் அருள்கிறார். அதனால் முருகன் கோயிலுக்கு சென்று அனைவரும் பயன்பெறுக. இப்போ நட்சத்திரம் இன்று காலை 11:30 வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று அதிகாலை 3:22 பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் ரோகிணி மிருகசீரிஷம். ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்னத்து 90% பாதிக்கும். அதனால் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லணும் மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 6:15 7:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 2:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த கௌரி நல்லத்தோட சுப வரி சேர்த்து பயன்படுத்தினால் வாழ்க்கையில் 100% வெற்றி உங்களை தேடி வரும். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவானே கதாநாயகன், அவரே ஓரநாதன். சந்திரவரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இப்போ சந்திரவரைக்கு அதுக்கு முன்னாடி 2 வாரம் சுப வாரங்கள் இயங்கும். சுக்கிர வர, புதன் வர, அதுக்கு அடுத்தது சந்திர வர. 3 மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ 11லேருந்து 10லேருந்து 11லேருந்து 12, 12லேருந்து 1, 1லேருந்து 2. அதே இப்போ இரவு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7, 7லேருந்து 8, 8லேருந்து 9. வெகு சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராகு காலம் காலை 7:30 to 9, யமகண்டம் காலை 10:30 to 12, குளிகை மதியம் 1:30 to 3. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான் நம்மளுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேசராசி. மேசராசியை பொறுத்த மட்டும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். இறைவனுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அற்புதமான நாள். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் பெறும். செலவுகளை சுப செலவாக மாற்றிங்க, உங்களுக்கு இந்த நாள் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள், லாபகரமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். உங்களுடைய குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் இன்று நிறைவேறக்கூடிய நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள்.
கடகராசியை பொறுத்த மட்டும் பண விரயம் அதிகமாக இருக்கும். அதே போல் போட்டி பொறாமைகளும் அதிகமாக இருக்கும். கோபமும் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால் கோபத்தை அடக்கி நிதானமாக இந்த நாளை செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு பாதுகாப்பான நாளாக அமையும். இல்லைன்னா சண்டை சச்சரவு விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள், ஒரு விவேகமான நாள், புத்தி கூர்மை பளிச்சிடக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் இந்த மன வேதனைகளும் தடங்கல்களும் பொருள் வரியும் பண வரியெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் இன்று மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி இன்று அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் எந்த செயலை செய்தாலும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி தரும். ஏதாவது ஒரு அவசரப்பட்டு செய்தீங்களா அதில் உங்களுக்கு பிரச்சனைகளே வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரம் நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று மகிழ்ச்சிக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை பெறக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள், உங்கள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாள், வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய நாள், கணவன் மனைவியுடைய நெருக்கமும் ஒற்றுமையும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள், அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், கணவன் மனைவியோட ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் பல வழிகளில் பணங்கள், அதாவது பணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதை பத்திரமாக பயன்படுத்த இன்று சேமிப்பை சேர்த்து வைங்க. நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.